ஸ்டாலினுக்கு வந்தால் ரத்தம், பொதுமக்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? பொங்கல் தொகுப்புடன் அனைவருக்கும் ஐந்தாயிரம் வழங்க வேண்டும் கோவையில் தேமுதிக மாநகர மாவட்ட செயலாளர் சந்துரு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தேமுதிக கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைப்படி கோவையில் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேமுதிக கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சந்துரு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் பாதுகாப்பு, பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேமுதிக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
பத்மபூஷன் கேப்டன் புகழ் ஓங்க, அது நோட்டீஸ் பத்மபூஷன் கேப்டன் புகழ் ஓங்குக. அது என்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. வாழ்க அந்நியார், வளர்க தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம். தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எங்களது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களின் ஆணைப்படி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல் இன்றைய தினம் கோவை மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக அந்தந்த மாவட்டங்களிலே மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையிலே அந்நியார் அவர்கள் நடத்திட வேண்டும் என்றும், மாநில நிர்வாகிகள் முன்னிலையிலும் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையிலும் நடத்த வேண்டும் அன்போடு எங்களை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே இன்றைய தினம் கோவை மாநகர் மாவட்டம் தெற்கு தாலுகா அலுவலகம் எதிரிலே ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் தொடர்ந்து நடக்கும் வன்முறையை கண்டித்தும், தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பை வலியுறுத்தியும், அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கிடவும், டெல்டா மாவட்டங்களிலே பென்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நிவாரண உதவியை இதுவரையும் வழங்காத தமிழக அரசை கண்டித்தும், போதையில்லா தமிழகத்தை உருவாக்கவும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடந்து முடிந்தது. எங்களை பொறுத்தவரை.